அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழகத்திலிருந்து 5700 பேர் ஹஜ் பயணம். ஹஜ் கமிட்டி உறுப்பினர் தகவல். புனித ஹஜ் பயணம் மேற்கொள்பவர்களுக்கான பயிற்சி ஆம்பூரில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி உறுப்பினர் ஃபிர்தௌஸ் கே அஹ்மத் தலைமை வகித்து பேசியதாவது: நிகழாண்டில் தமிழகத்திலிருந்து 5700 பேர் புனித ஹஜ் பயணம் மேற்கொள்கின்றனர். ஆம்பூரிலிருந்து 168 பேர் பயணம் மேற்கொள்கின்றனர். ஹஜ் பயணத்துக்கு சவுதி அரேபியா ஏர்லைன்ஸ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் 16ஆம் தேதி தொடங்கி 30ஆம் தேதி வரை ஹஜ் பயணிகள் விமானம் சென்னையிலிருந்து புறப்படுகிறது. அதேபோல ஹஜ் பயணம் முடிந்து மதீனாவிலிருந்து ஜூன் 22ஆம் தேதி முதல் ஜூலை 9ஆம் தேதி வரை சென்னைக்கு விமானம் இயக்கப்படுகிறது. ஹஜ் பயணத்துக்காக நீண்ட தொலைவிலிருந்து வருபவர்களுக்கு விமானம் புறப்பட உள்ள ஒரு நாள் முன்னதாக சென்னையில் உள்ள சூளைமேட்டில் அமைந்துள்ள ஹஜ் ஹவுஸில் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். ஆம்பூர் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் தலைவர் கத்தீப் ஷஹாபுத்தீன் சாஹிப் முன்னிலை வகித்தார். ஹஜ் பயணத்தின் போது எடுத்துச் செல்ல வேண்டிய, தவிர்க்க வேண்டிய பொருள்கள், மக்கா, மதீனா மற்றும் மினா, சவுதி அரேபியாவில் தங்கும் இடங்கள், அங்கு கிடைக்கும் பொருள்கள், ஹஜ் செய்யும் போது மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் குறித்து தமிழ்நாடு அரசு குழுவின் மூத்த பயிற்சியாளர் YM Habibullah Rumi, பயிற்சியாளர்கள் லுத்ஃபுர் ரஹ்மான், ஷஃபி ஆகியோர் பயிற்சி அளித்தனர். பயிற்சி முகாமுக்கான ஏற்பாடுகளை ஆம்பூர் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத் செய்திருந்தது.